ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி ஒம்பது, இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஆறுமுக பெருமான் என் அவதார ஆற்றல் மிக்க ஞான தேசிகனே, மாறுதலை புரிவேன் என மாதவ பலம் அத்தனையும் மண்ணுலகில் மா தர்மமாக்கி அருளுகின்ற அருளுகின்ற குருராஜனே அரங்கனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. வரமென சோபகிருது சால் திங்கள் சோபகிருது வருடம் மாசி மாதம் பனிரெண்டாம் நாள் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வழங்குவேன் அரங்கன் சக்தி இன்னும் பெருக பெருகவே நித்தம் நித்தம் அரங்கனுக்கு பிரம்ம வேலை மகா சூட்சமங்கள் சூட்சமங்கள் வரமாக அருளி சுருதிப்படி உலகோருக்கு தீட்சையாக மாட்சிமைப்பட அருளி மக்களையெல்லாம் மகான்களாக்க உண்டான வித்தையை வித்தையை அரங்கன் உன் வழி வேலவன் யான் சூட்சமமாய் செய்து வருகின்றேன். சக்தி மிகு அரங்கன் தருமமே சாற்றிடுவேன் இதில் சர்வ பலமாய் இருக்க இருக்கவே உலகோர் அரங்கனிடம் இணைந்து அன்னதானத்தில் உதவி கருத்தாக அரங்கன் தருகின்ற தீட்சை பலத்தை கட்டளையாக ஏற்று உலகோர் ஜபதபங்கள் ஞானிகள் பேரிலான பூஜையாக நாளும் சரவண சுடரேற்றி வழிபாடு தொடர தொடரவே கலியில் மாற்றம் தேசிகன் வழிகாட்டலில் இனிதே நடந்தேறும். தடையற வேலவன் என் காட்சி தக்கபடி தொண்டர் பெருமக்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் சடுதி நிகழப்பட்டு அவரவரும் அழியாமை என்கின்ற ஞானத்தை இடரின்றி இந்த பேருலகில் அடைந்து இனிதே உலக மாற்றம் நிகழ்த்த நேரும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.